தக்குவா என்றால் என்ன அரவி மொழியில் தக்குவா என்றால் பாதுகாத்தல் என்று அர்த்தம் இஸ்லாமிய வழக்கத்தில் தக்குவா என்றால் அல்லாஹுடைய தண்டனையில் இருந்து அல்லாஹுடைய கோபத்தில் இருந்து ஒரு அடியானை பாதுகாக்கக்கூடிய அம்சம்தான் தக்குவா எப்படி பாதுகாக்கும் அந்த அடியான் அல்லாவிற்கு கட்டுப்படுவதன் மூலமாக பாவங்களில் இருந்து விலகுவதன் மூலமாக தக்குவா என்றால் இன்றைய வழக்கத்தில் அல்லாஹுடைய பயம் என்று சொல்லுவோம் அல்லாஹுடைய பயம் பயம் என்பது பாவத்தில் இருந்து விலகுதல் மட்டுமல்ல அல்லாவிற்கு கட்டுப்படுதலும் அல்லா அல்லாவிற்கு நன்மை செய்தலும் தக்குவாதான் அமர் அவர்களிடத்திலே இடத்திலே இறந்த அல்லாஹ் உபை அவர்கள் ஒரு முறை கேட்டார்கள் அமர் அவர்களே தக்குவா என்றால் என்ன என்று உபயவர்களுக்கு உமரவர்கள் சொன்னார்கள் உபையே ஒரு முள்ளுள்ள இடத்திலே நடந்திருக்கிறாயா உபை சொன்னார்கள் ஆம் எப்படி நடப்பாய் ஆடைகளை உயர்த்தி பிடித்துக் கொண்டு எந்த இடத்திலே முள்ளில்லையோ அந்த இடத்தில் என்னுடைய பாதத்தை வைத்துச் செல்லுவேன் அமர் சொன்னார்கள் அதுதான் என்று இந்த உலக நீ வாழும்போது எந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறது எதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்று பார்த்து வாழ்தல் தான் தக்குவா என்று சொன்னார்கள் இப்படி வாழக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் சொல்கிறான் யுஹிபுல் முத்தகீம் இந்த தன்மையை சுமக்கக்கூடிய முத்தகீம்களை அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் நேசித்தால் என்னாகும் அல்லாஹ் அடுத்து சொல்கிறான் அறிந்து கொள்ளுங்கள் அந்நல்லாக மகள் முத்தகின் இந்த தக்குவா உடையவர்களோடுதான் அல்லாஹ் இருப்பான்